வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வனிதா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நமக்கு அக்குபஞ்சர் படிச்சுட்டு உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கங்க. நான் வனிதா, கணபதியிலிருந்து வரேங்க. நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு அக்குபஞ்சர் கற்றுக்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேங்க. நான் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் போயிருக்கேன். ஆனால் எனக்கு அதை வந்து கற்றுக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களையும் நான் ஹெல்த்தியாக பார்த்துக்கணும், நானும் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் கற்றுக்க வரேங்க. இங்கே வந்து ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்லித்தராங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இங்கே வந்து கற்றுக்கிறதுக்கு. நான் நேர்லேயே வந்து கற்றுக்கணுங்கிறதுக்காக நேரில் வரேன், ஆன்லைன் வேண்டான்னு சொல்லிட்டு.
சரி, ரொம்ப நன்றி.
Thank you.
Vanitha பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுட்டு இருக்கிறாங்க. எந்தெந்த பாயிண்ட்ஸை எப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும், இப்போ வந்து நமக்கு வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள், இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் சளி பிடிக்குது, ஃபீவர் வருது அப்படின்னா அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா எந்தெந்த பாயிண்ட்ஸ் கொடுத்தா சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நோட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல தொட்டால் இந்த வலி சரியாகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம பிறக்கும் போதே நிறைய அக்குப்புள்ளிகளோடு பிறந்திருக்கிறோம். அப்போ அந்த புள்ளிகள் எங்கெங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு அதை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அருமையாக நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வர அத்தனை வலிகளும் நோய்களும் சரியாகும். அவ்வளோ ஒரு அற்புதமான ட்ரீட்மெண்ட். WHO அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம் இந்த அக்குபஞ்சர். இது வந்து ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அற்புதமான சயின்ஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் உதவும். இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக் தடுக்கிறதுக்கு இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு இருக்குது. அதே மாதிரி நம்ம நுரையீரலில் சளி எல்லாம் இருக்குதுன்னா அதை வெளியேற்றுறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இம்யூனிட்டி வந்து நிறைய பேர்த்துக்கு குறைவாக இருக்கிறதுனால அடிக்கடி சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்போ இந்த அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி கூட அதிகமாகும். இது வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு பாதுகாத்துக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான சிகிச்சையாக இருக்குது. அதே மாதிரி ஒரு பிரச்சனை வருது, இப்போ தலைவலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது, வயிற்று வலி இருக்குதுன்னா அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உடனே வலிகள் குறையும். அவ்வளோ ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே வந்துடாது. பக்க விளைவுகள் இல்லாத ஒரு அற்புதமான இயற்கை மருத்துவம் இந்த அக்குபஞ்சர். எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். 9th படிக்கிற குழந்தைகள்லேருந்து 60-70 வயசு வரைக்கும் நம்ம கிளாஸஸ் வந்து படிக்கிறாங்க. படிச்சுட்டு அவங்களுக்கு எந்த ஒரு நோயும் இல்லாமல் மன நிம்மதியோடையும் அருமையான ஒரு ஆரோக்கியத்தோடையும் இருக்கிறத பார்க்குறோம். எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அருமையான சயின்ஸ் இது. இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. கால் பண்ணி ஸ்ட்ரிப்பில் இருக்கிற நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க.
இந்த கிளாஸஸ் ஆன்லைனில் இருக்குது, ஆஃப்லைனில் இருக்குது. அதே மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து நீங்கள் விரும்புகிற நேரத்தில், அதாவது வீக்கெண்டு கிளாஸஸ் இருக்குது, அதே மாதிரி வீக் டேஸில் இருக்குது, அல்லது உங்களுக்கு வந்து விடுமுறை நாட்கள், நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, எனக்கு இந்த மாதிரி படிக்க முடியாது அப்படின்னா இப்போது விடுமுறை நாட்களில் கூட இந்த வகுப்புகள் சொல்லித்தரோம். நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பேட்சில் கலந்துக்கிட்டு படிச்சுக்க முடியும். ரொம்ப அருமையாக இருக்கும். ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அருமையான ஒரு விஷயம் வந்து நம்ம உடம்போட ஆரோக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது. அதில் இதில் நிறையாவே இருக்குது. பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு வந்து இந்த சுகர்னால ஏதாவது தொந்தரவுகள் வருது, அடிக்கடி யூரின் போகிறதாகட்டும், எக்ஸசிவ் ஸ்வெட்டிங் அதிகப்படியாக வேர்த்துக்கிட்டே இருக்கிறது, உடம்பு இளைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அதை சரிப்படுத்துறதுக்கு இன்றைக்கி சில அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லித்தரேன். இதை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து படிப்படியாக சரியாக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம கையோட சென்டர்லேருந்து 4 விரல் இந்த மாதிரி குறுக்க வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல மறுபடியும் 3 விரல் குறுக்க வச்சுக்கணும். இந்த இடத்துல P4 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. அதாவது 4 விரலை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வைக்கிறீங்க சென்டர்லேருந்து, அதுக்கப்புறம் 3 விரலை இந்த மாதிரி குறுக்க வச்சோம் அப்படின்னா சென்டரில், கையோட சென்டரில் P4 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும்.
4.
இது இந்த மாதிரி மசாஜ் பண்ணோம்னா சுகர் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சுகர்னால நிறைய பேர்த்துக்கு டயர்ட் ஆகிட்டே இருக்கும், படுத்துக்கலாம் போலயே இருக்கும், அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும். இந்த பாயிண்ட்டை இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து வச்சிங்கன்னா இந்த உச்சியில் LI4 அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கும். இது வந்து சுகர்னால நிறைய பேர்த்துக்கு உடம்பு வலி ஜாஸ்தியாக இருக்கும், பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வலி எல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிங்கன்னா இந்த வலிகள் வந்து அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நம்ம கை விரல்களை மடக்கணும்னா இந்த 4வது 5வது விரலுக்கு பின்னாடி 2 முழி இருக்கும், இதுக்கு பின்னாடி ஒரு குழி இருக்கும். இந்த குழியில் TW3 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது ஹார்மோன் குறைபாடுகளை சரிப்படுத்தும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா அதை சரிப்படுத்தும். அப்போ இந்த இடத்துலையும் இந்த குழிக்குள்ளையும் உங்கள் ஆள்காட்டி விரலை வச்சு ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணி விடுங்க. இது வந்து சுகரை படிப்படியாக குறைக்கும். இந்த மாதிரி நான் சொல்லித்தந்த பாயிண்ட்ஸை ரெகுலராக மசாஜ் பண்ண பண்ண உங்களோட சுகர் வந்து படிப்படியாக குறையிறத உணரலாம். நம்மளோட கிளினிக் கோயம்புத்தூர் கணபதியில் இருக்குது.
இதில் வந்து acupuncture, yoga, cupping therapy, foot reflexology அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, அப்புறம் டான் தெரப்பி, அதே மாதிரி ஆரிகுலர் தெரப்பி, டயட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டும் பண்ணிகிட்ருக்குறோம். அதோடு வந்து உங்களுக்கு கிளாஸஸும் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். இதில் ஏதாவது ஒன்றில் கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த் டிப்ஸோட நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் வரும். ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், அதுலேயும் போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் ரெகுலராக டச் கொடுத்தீங்கனாலே அருமையாக சரியாக ஆரம்பிக்கும். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.